இந்த திருமாவளவன் அறிவு கட்ட முண்டம் இது என்ன பேசுதுன்னா, இதுக்கும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புக்கும் சம்பந்தம் இருக்குது. அண்ணாமலை இதுல வந்து மூக்கு நுழைக்க வேண்டிய அவசியம் என்ன? அண்ணாமலை இன்னும் தன்னை தலைவராகவே நினைத்துக் கொண்டிருக்கிறார்னு நீ யார் சொல்றதுன்னு கேக்குற.
இன்னைக்கு அவரை எதிர்த்து தானே இன்னைக்கு வழக்கறிஞர்கள் இப்போ உயர்நீதிமன்றத்துல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
போராட்டம் நடத்துனாங்கல்ல, ஏன் கைது பண்ணலப்போ?
ம்
தமிழக அரசு கைது பண்ணல. கைது பண்ண அவனை அவனை பெரிய அப்பாட்டக்கரா? அப்ப அவர் இல்லைன்னா நீங்க ஆட்சி அமைக்க முடியாதா? சுப்ரீம் கோர்ட் என்பது ஒரு நடுநிலையாக நடந்து கொள்கிறது என்பதை நான் ஆமோதிக்கிறேன்னு சொன்ன ஒரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு இதையும் அவர் ஆமோதிக்கணும், இன்னைக்கு இதையும் அவர் ஏத்துக்கணும். தமிழ்நாட்டிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட மொத்த கமிஷன் மூலமும் செந்தில் பாலாஜி தான் இன்னைக்கு பட்டுவாடா பண்றாரு. நாளைக்கு தேர்தலாக இருக்கட்டும், நாளைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்கட்டும், நான் எல்லாத்தையும் அவர்கிட்ட தான் ஒப்படைக்கிறாங்க. இன்னைக்கு சிபிஐக்கு என்ன உத்தரவு பிறப்பிச்சுட்டாங்களோ அப்ப அருணா ஜெகதீசனாக இருக்கட்டும், யாருடைய கமிட்டியும் செல்லாது, முடிஞ்சு அவ்வளவுதான். இந்த ஒரு நபர் கமிஷன் செல்லாது. இதுக்கு மேல ஒரு நபர் நபர் கமிஷன் தார்மீக பொறுப்பேற்று ரிசைன் பண்ணணும். இதை விசாரிக்க கூடாது அவங்க. இதே அண்ணாமலை பல்கலை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி வழக்குல சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டவர் சீமான். கள்ளக்குறிச்சி சம்பவத்துல சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டவர் சீமான். அப்பெல்லாம் எப்படி கேட்டீங்க நீங்க? அப்ப உங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லையா? அவருக்கு என்ன பிரச்சனைனாக்கா, விஜய், இது விஜய்க்கு சாதகமாக அமைந்து விட்டது. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த விஷயத்துல திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது, தமிழக அரசுக்கு சப்போர்ட் பண்ணுது, விஜய்க்கு பண்ணலன்னு சொன்னா அப்ப நீங்க அவங்க கையில சிக்கிக்கிட்டீங்களா? டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டாரு, உனக்கு தான் பயம் இல்லையா? போய் குறுக்கி விசாரணை பண்ணும்போது எதிர்க்கு நில்லு, கேஸ் அவரா போட்டா நீ தானே போட்ட, மான நஷ்ட வழக்கு போட்டது யாரு? அப்ப மானம் இல்லாம கோர்ட்டுக்கு போகணுமா வேணாமா? மான நஷ்ட வழக்குன்னு ஒண்ணு போட்டுட்டு மானமே இல்லாம கோர்ட்டுக்கு போகாம போ ஓடி போய் ஒளிஞ்சு நிக்கிறியா, வெக்கமா இல்லை உனக்கு? அப்ப வேண்டும் என்றே போனாக்கா மாட்டிப்பேன்னு தெரியும். அவர் கேட்கற கேள்விக்கு மாட்டி வேற பத்திரிகையால அவர் கேட்கற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியல. இன்னும் கோர்ட்ல உட்காந்து கேட்டாருன்னா உன்னால பதில் சொல்ல முடியுமா? டிஆர் பால்லாம் அவள் தான் மாட்டின்னு தொங்க வேண்டியதான். கோர்ட்டுக்கு நாம போவோம் தான் நாம அவனுக்கு அடிமையாயிருவோம். அதனால டிஆர் பாலை வச்சு டெஸ்ட் பண்ணி பாத்துக்கிறாங்க. இன்னைக்கு மாட்டிக்கிச்சு திமுகவை, இன்னைக்கு அண்ணாமலையின் அடிமையாக மாறிடுச்சு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தீர்ப்பு தான் உச்ச நீதிமன்றத்துல இந்த கரூர் கூட்ட நெரிசல் வழக்குல என்ன தீர்ப்பு வந்து திங்கட்கிழமை சொல்ல போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆஹ் எதிர்பார்த்த மாதிரியே வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய குட்டு வந்து தமிழக அரசுக்கு வந்து வச்சிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சிபிஐக்கு இந்த கேஸை மாத்தி உடனடியாக வந்து இதுல வந்து ஒரு தலைமை நீதிபதியோட குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. இதை அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து திமுகவுக்கு பின்னடைவை தான் கொடுத்துருக்கு. இது வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக திமுக என்ன நடவடிக்கைகள் எடுக்கும், அடுத்தது அவங்களுடைய ஆஹ் அரசியல் போக்கு எப்படி இருக்கு நம்ம எதிர்பார்க்கலாம்?
இல்லை, இப்போ வந்து திமுக வந்து இதை மறுக்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் இதே சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவை இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு சாதகமாக வரும்போது ஜனநாயகம் சுப்ரீம் கோர்ட்டில் தான் காக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னவர் திமுகவோட தலைவர்.
ம்
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஜனநாயகம் சுப்ரீம் கோர்ட்டினால் காக்கப்படுகிறது, சுப்ரீம் கோர்ட்டு இருக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலேயே இங்கே ஜனநாயகம் வாழ்கிறது, அதனால் சுப்ரீம் கோர்ட் என்பது ஒரு நடுநிலையாக நடந்து கொள்கிறது என்பதை நான் ஆமோதிக்கிறேன்னு சொன்னவர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு இதையும் அவர் ஆமோதிக்கணும், இன்னைக்கு இதையும் அவர் ஏற்றுக்கணும். இன்னைக்கு இரண்டு தீர்ப்பு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இந்த தீர்ப்பு ஒன்று, இன்னொரு தீர்ப்பு ராகுல் காந்தி தொடர்ந்திருந்தார். வாக்காளர் பட்டியல் முறைகேடு சம்பந்தமாக நீங்க வந்து ஒரு தனியாக ஒரு கமிஷன் ஒன்று அமைச்சு அதை விசாரிக்கிறதுக்கு உத்தரவிடணும்னு அவர் ஒரு கோரிக்கை வச்சு ஒரு சொல்லியிருந்தார். அதுக்கும் இன்னைக்கு நீதிபதி என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் முடியாது, உங்களோட கோரிக்கையை நீங்க தேர்தல் கமிஷன் கிட்ட வைங்க, உங்ககிட்ட எது ஆதாரம் இருந்தா அங்க கொடுங்க, எதுக்காக நாங்க கமிஷன்லாம் அமைக்க முடியாதுன்னு சொல்லி. அப்போ திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, இந்த ஓட்டு திருட்டு என்பது சொன்னது பொய் என்பதை சுப்ரீம் கோர்ட் நிரூபிச்சிருக்கு. அப்ப ரெண்டு விஷயம். இப்போ இவர் சொன்னார் இல்லையா, மு க ஸ்டாலின் சொன்னார், அவதூறு பரப்புபவர்கள் மீது நாங்கள் கட்டி கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம், கைது நடவடிக்கை எடுப்போம். இன்னைக்கு அவதூறு பரப்புபவர்கள் இன்னைக்கு நியாயமானவன் ஆயிட்டாங்க. அவதூறு உங்கள் மீது இருப்பதனால தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கு, இதை சிபிஐ விசாரிக்க வேண்டும் சொல்லியிருக்கு. இப்போ அவங்க மேல தப்பு இல்லைன்னு வச்சுங்களேன், இப்போ அரசாங்கத்தின் மீது தப்பு இல்லையோ, இல்லை வந்துட்டு விஜய் மீது தப்பு இல்லையோ, மக்கள் மீது தப்பு இல்லையோன்னு கிடையாது. இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இது ஏதோ ஒரு சம்பந்தப்பட்டு இருக்கு, யாரோ சம்பந்தப்பட்டிருக்காங்க, இது திட்டமிட்டு ஏதோ நடந்து இருக்கு. ஏதாச்சும் ஒன்று திட்டமிட்டு நடந்திருந்தா மட்டும்தான், சந்தேகம் இருந்தால் மட்டும்தான் சிபிஐக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிடுவாங்க. இது நம்ம நிறைய வழக்குகளை பார்த்துட்டோம்.
கண்டிப்பா. ம்
இது சந்தேகம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இது நல்லாவே தெரியுதுங்க, இது எதுக்குங்க சிபிஐ அப்படின்னு சொல்ற வழக்குகளும் உண்டு. இது சிபிஐக்கு நிறைய விஷயங்களை மறுத்த கேஸும் உண்டு. ஆனா இந்த கேஸை அவங்களே சிபிஐ கொடுக்கலாம், ஒரு தனி நீதிபதி அமைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அப்போ இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு, ஏதோ இதுல ஒரு விஷ ஆளுங்கட்சியோ ஏதோ ஒரு விஷயத்துல யாரோ சம்பந்தப்பட்டிருக்காங்க, அதனால தான் இந்த சுப்ரீம் கோர்ட் இதை வந்து கொடுத்துருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. இப்போ எங்க போய் மூஞ்ச வச்சுப்பாரு திருமாவளவன், எங்க மூஞ்ச வச்சுப்பாரு திருமாவளவன்?
நிச்சயமா.
எவ்வளவு பேசினாரு, பாஜக ஆர்எஸ்எஸ் பின்னாடி பின்னாடி இயக்குகிறது கரூர் சம்பவத்துல. இன்னைக்கு வந்து இவருடைய வண்டி போய் இடிச்சிருச்சுன்னா கூட பின்னாடி இருந்து க ஆர்எஸ்எஸ் பாஜக அண்ணாமலை தான் காரணம் என்று சொன்ன சொன்னார் நிறைய விஷயத்துல. இன்னைக்கு இன்னைக்கு பைத்தியம் பூச்சி திரியிறாங்க இவங்க இந்திய கூட்டணி.
ஆமா.
அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இங்க மட்டும் கிடையாது, இப்ப பீகார்ல எடுத்துட்டு வச்சுக்கலாம், பீகார்ல சுமூகமாக நம்ம ரெண்டு பேருக்கும் நமக்கும் நிதிஷ்குமாருக்கும் நூத்தி ஒரு சீட் நூத்தி ஒரு சீட்டு முடிஞ்சிருச்சு. ஆனா அங்க முடியல. நீங்க அந்த குடும்பமே டெல்லிக்கு போயிருக்கு. கேட்டவங்க என்ன சொல்றாங்க, அவர் ஒரு வழக்குல சிக்கினாரு, ரயில்வேல வந்துட்டு வேலை வாங்கி தரேன்னு ஒரு வழக்கு லாலு பிரசாத் சிக்கிட்டாரு, அதுக்காக இன்னைக்கு எங்களுக்கு வந்துட்டு அங்க கோர்ட்ல இன்னைக்கு வாய்தா இருக்கு, நாங்க போனோம்னு சொல்றாங்களே தவிர, ஆனா இங்கிருந்து அவங்க போனது காரணம் இன்னும் தேர்தல் பங்கீடு முடியவில்லை.
ம் ம்
அப்போ முழுக்க முழுக்க பீகாரை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஓங்கி இருக்கு, இந்த இந்தி கூட்டணியுடைய இது சரிஞ்சிருக்கு. அதே போலதான் இங்க தமிழ்நாட்டிலையும். இப்ப தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கு? சுப்ரீம் கோர்ட்டு இதை உத்தரவு கொடுத்தது மூலியமாக இதுல திமுக ஏதோ உள்சதி செஞ்சிருக்கிறதா தான் நிரூபணமாயிருக்கு இல்லையா? இல்ல மாற்று கருத்து கிடையாது இல்ல.
கண்டிப்பா சார். இதுல வந்து அஜய் ரஸ்தோகியோட குழுவோட தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், அதாவது ஒரு குழு அமைக்கும் பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்த எஸ்பிக்கள், ஐ ஐபிஎஸ் அதிகாரிகள் யாருமே இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன காரணம்?
அதுதான் நான் தான் சொல்லிட்டேனே, இதுல திமுக சம்பந்தப்பட்டிருக்கு, தமிழ்நாடு அரசு தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்பது சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொண்டு விட்டது.
உம்
அதனாலதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். இப்போ ஒரு ஒரு கமிஷன் அமைக்கிறாங்கன்னு சொன்னாக்கா தமிழ்நாடு மேல தப்பு இல்லைனாக்கா உங்களோட உயர் அதிகாரிகள் அதுல சேர்க்கறதுல ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியலை சார்ந்த அரசாங்கத்தை சார்ந்த எந்த அதிகாரமே அதுல வரக்கூடாது, அந்த கமிஷன்ல வரக்கூடாதுன்னு சொல்றாங்கனால என்ன அர்த்தம்? அப்போ இதுல சம்பந்தப்பட்டிருக்கு திமுக அரசும் சரி, இந்த தமிழ்நாடுடைய காவல்துறையும் சரி, இதுல சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க இந்த கரூர் சம்பவத்துல. அப்ப முழுக்க முழுக்க இந்த கரூர் கம்பெனி இருக்கு இல்லையா, இந்த கரூர் கம்பெனியை காப்பாத்துறதுக்கு அதுக்காக தான் இவங்க சிபிஐ வேணாம்னு சொன்னாங்க. அஜித் குமாருக்கு ஒரு செகண்ட்ல உத்தரவிட்டார்ல, அஜித் குமார் மரணத்திற்கு ஒரே ஒரு செகண்ட்ல இறந்துட்டான்னு தெரிஞ்சுன்னா ஒரே நாள் சிபிஐக்கு மாத்திரம். ஏன்னா அங்க சிக்க போறது காவல்துறை, இவருக்கு அது சம்பந்தம் கிடையாது. எவனோ ரெண்டு காவல்துறை சிக்க போறான், நமக்கு என்ன அப்படின்னு சிபிஐக்கு கொடுத்தாரு. இப்ப அதே மாதிரி கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இப்ப கூட யார் சிக்குவா? சரியான பாதுகாப்பு கொடுக்காத காவல்துறை யாரும் சிக்க போகுது, உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இவர் தயங்கினார்னா சம்பந்தப்பட்டிருக்கிறது கரூர் கம்பெனி, திமுகவுடைய கஜானா. நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மொத்த பணத்தை செலவழிக்க போற ஒரு கஜானா அங்க இருக்கு. அப்ப அந்த கஜானாவை மாட்ட விடக்கூடாது, அந்த கஜானா இவங்களுக்கு வேணும். அந்த கஜானா இல்லைனாக்கா இது திமுக அரசே கிடையாது. ஏங்க ஒன்றரை வருஷம் உள்ள இருந்தாருங்க, அவர் அமைச்சராக தானே வச்சிருந்தீங்க. தார்மீக பொறுப்பேற்று அவர் தப்பு பண்ணிட்டாருன்னா அவர் என்ன நீங்க ராஜினாமா பதவியை பிடுங்கிட்டா ஜெயிலுக்கு அமிச்சிங்க. ஜெயில இருந்து வர வரைக்கும் அவர் அமைச்சராக தான் இருந்தாரு. அப்போ எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க. ஆபாச வழக்கு, ஆபாசமா பேச்சு பேசின மாட்டினாரு பொன்முடி, அவருக்கு இல்லாத முக்கியத்துவம், துரைமுருகனுக்கு இல்லாத முக்கியத்துவம், தன் மகனுக்கே இல்லாத முக்கியத்துவத்தை இந்த கரூர் கம்பெனி செந்தில் பாலாஜி பத்து ரூபாய் பாலாஜிக்கு கொடுக்குறாருன்னு சொன்னா
தன்னுடைய சகோதரன்னு சொல்றாருல்ல சார்,
உம் அதான் அதுல இருந்து நல்லா தெரியுது இல்லையா? அப்போ அவ அவரை காப்பாற்ற வேண்டும். செந்தில் பாலாஜி ஏன் காப்பாற்றணும்? அதான் நான் சொல்றேன், மொத்த ஊழல் பணமும் தமிழ்நாட்டிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட மொத்த கமிஷன் பணமும் செந்தில் பாலாஜி தான் இன்னைக்கு பட்டுவாடா பண்றாரு. நாளைக்கு தேர்தலாக இருக்கட்டும், நாளைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஆகட்டும், நான் எல்லாத்தையும் அவர்கிட்ட தான் ஒப்படைக்கிறாங்க. இன்னைக்கு ஒப்படைக்கக்கூடிய இன்னைக்கு நிலைமை தான் இன்னைக்கு திமுக கிட்ட இருக்கு. திமுகவுடைய குடும்பத்தோட சொத்து இன்னைக்கு வந்துட்டு செந்தில் பாலாஜி கிட்ட இருக்கிறதால கரூரை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் சிபிஐக்கு ஆமா பட்டி போட்டு பட்டியில கட்டி போட்டு எல்லாத்திலையும் ஓட்டு வாங்கிடுவார் அவர்.
பட்டி போட்டு ஓட்டு ஓட்டு வாங்கிடுவாரு அப்படின்னா.
அதனால தான் இன்னைக்கு வந்து அவருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இன்னைக்கு திமுக கொடுக்குது. அதனாலதான் சிபிஐக்கு இவங்க எதிர்க்கிறாங்க. ஏங்க கிட்னி திருட்டு வழக்குங்க, எவனோ திருடினா உனக்கு என்ன பிரச்சனை? ஏங்க எவனோ திருடினா, கிருஷ்ணகிரியில திருடினா, எவனோ திருடினா, தொண்ணூத்தி ஒன்பது கிட்னி திருட்டான், உனக்கு என்ன பிரச்சனை? சிபிஐ கொடுத்துட்டு போக வேண்டியது, உனக்கு என்னையா பிரச்சனை கேட்கறேன். சிபிஐ கொடுத்துட்டு போனாலே ஸ்டாலினுக்கு தலைவலி கிடையாது. மக்கள் யாரும் ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? நீங்க அன்னைக்கே நீங்க அந்த மலத்தை கலந்தாங்க இல்லையா, அது அன்னைக்கே நீங்க சிபிஐ கிட்ட ஒப்படைச்சா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்ப நீங்க ஒவ்வொரு விஷயமாக அதை ஊதி பெருத்தாக்குவது திமுக தான். உன் மேல தப்பு இல்லை, உனக்கு பாரம் இல்லை, உனக்கு வழியில மடியில கணவன் வழியில பயம் இருக்கணும். அப்ப எதுக்கு பயப்படுற? சிபிஐன்னு கேட்டா கொடுத்துட்டு போ, இதுல உனக்கு என்ன பயம்? அப்போ நீ பயப்படுற போது என்ன அர்த்தம்? அப்ப முழுக்க முழுக்க இதுல நீங்க சம்மந்தப்பட்டிருக்கீங்க. அதனாலதான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு தமிழகத்தை சார்ந்த எந்த உயர் போலீஸ் அதிகாரிகளும் அந்த கமிட்டியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ இன்னைக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு இருக்கு. இதுல வந்து அருணா ஜெகதீசன் தனிநபர் குழு விசாரணை ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இப்போ அது மட்டும் இல்லாம SIT விசாரணை இருக்கு. இப்போ இந்த சிபிஐ வந்ததுனால இந்த ரெண்டு விசாரணையும் நடக்குமா?
ஆமா, அது ஒரு காணல் நீர். அவங்க அவங்க அறிக்கை யார்கிட்ட கொடுப்பாங்க? சுப்ரீம் கோர்ட்ல போய் கொடுப்பாங்களா?
ம்.
யார்கிட்ட கொடுப்பாங்க? முதலமைச்சர்கிட்ட கொடுப்பாங்க. அப்ப முதலமைச்சர் அது மாதிரி நடவடிக்கை எடுப்பாரா? சிபிஐக்கு உத்தரவிட்டு இந்த ஃபைல் மொத்தம் அங்க கொடுத்தாகணும். நீங்க சிபிஐக்கு என்ன உத்தரவு பிறப்பிச்சுட்டாங்களோ அப்ப அருணா ஜெகதீசன் இருக்கட்டும் யாருடைய கமிட்டியும் செல்லாது, முடிஞ்சு அவ்வளவுதான். இந்த ஒரு நபர் கமிஷன் செல்லாது. இதுக்கு மேல ஒரு நபர் நபர் கமிஷன் தார்மீக பொறுப்பேற்று ரிசைன் பண்ணணும். இதை விசாரிக்க கூடாது. அவங்க சுப்ரீம் கோர்ட் என்னைக்கு இது சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிச்சோ அப்ப தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ்நாடு போலீஸுக்கும் அந்த ஒரு நபர் கமிஷனும் சம்பந்தம் கிடையாது. இது முழுக்க முழுக்க சிபிஐ தான் இனி விசாரிக்கும்.
இப்ப சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறதே வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஏன் தமிழக காவல்துறை வந்து சிறப்பாக செயல்படாதா? தனிநபர் கமிஷன் வந்து சிறப்பாக செயல்பட மாட்டோமா? இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசாட்சி தன்னாட்சி வந்து சிறப்பாக செயல்படாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்பியிருக்காரு சீமான் அவர்கள்.
இதே சீமான் இல்ல இதே சீமான் நிறைய வழக்குல சிபிஐ விசாரணை கேட்டார்.
சிபிஐ வந்து வேஸ்ட்ன்னு சொல்றாரு.
எப்படி அப்போ இதே அண்ணாமலை பல்கலை அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட மாணவி வழக்குல சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டவர் சீமான். கள்ளக்குறிச்சி சம்பவத்துல சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டவர் சீமான். அப்பெல்லாம் எப்படி கேட்டீங்க நீங்க? அப்போ உங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லையா? அவருக்கு என்ன பிரச்சனைனாக்கா விஜய், இது விஜய்க்கு சாதகமாக அமைந்து விட்டது. திருமாவளவனுக்கும் சரி சீமானுக்கும் சரி, விஜயினால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ரெண்டு கட்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா அது ஒண்ணு நாம் தமிழர் கட்சி, ரெண்டாவது திருமாவளவன். திருமாவளவன் கூட ஏற்கனவே சொன்னார், இங்க இருந்து நிறைய பேர் போறாங்க, போட்டோம், அவங்க எல்லாம் கொள்கை பிடிப்பு இல்லாதவர்கள், இங்கிருந்து சார சாரையாக செல்கிறார்கள் சொன்னது யாரு? திருமாவளவன் சொன்னார் அவர் கட்சியிலிருந்து.
உம்
அதே போல இவருக்கு வைத்தச்சல். இன்னைக்கு விஜய் கட்சிக்கு அதிகமாக நபர்கள் எங்கிருந்து போறாங்கன்னாக்கா ஒண்ணு சீமான், ரெண்டாவது திருமாவளவன். அதனால இவங்க ரெண்டு பேருமே அவர் அவர் மேல வேணும்னு அவதூறு வைக்கிறாங்க. நாங்க ஆரம்பம் முதலே சொல்றோம், விஜய் கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிச்சது தவறு கிடையாது. ஆனா உங்க கட்டமைப்பு சரி கிடையாது, உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர்கள் சரி கிடையாது, உங்களுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் சரி கிடையாது, உங்களுக்கு சரியான திட்டமிடுதல் இல்லை. இப்படிதான் பாஜக குற்றம் சாட்டுகிறது தவிர அது இல்லாம புரிதல் இல்லாம நீங்க பாஜக விமர்சிக்கிறீங்க. நீங்க திமுக விமர்சித்தா தப்பு கிடையாது, உங்களுக்கு புரிதல் இல்லை, உங்களுக்கு சொல்லி தரோம், தப்பு தப்பா சொல்லி தரோம் பிஜேபி பத்தி அப்படின்னு நாங்க அவருக்கு புரிய வைக்கிறோம். இப்ப அவர் புரிந்து கொண்டார். இன்னைக்கு புரிந்து கொண்டது விளைவு யார் யாரெல்லாம் அவருக்கு சாதகமாக பேசினாலும் இன்னைக்கு எல்லாருமே எதிர்ப்பா மாறிட்டாங்க.
இப்போ சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்ட உடனே வந்து ஆஹ் விஜயனுடைய குடுமி அமித்ஷா கையில் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இடும்பவனம் கார்த்தி அவர்கள் சொல்லியிருக்காரு.
சிபிஐக்கும் அமித்ஷாக்கும் என்னங்க சம்பந்தம்?
இல்ல, அதுல இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ இந்த வழக்கு சிபிஐக்கு மாத்திருந்தாலும் சரி, இல்ல SIT வந்து விசாரிச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து விஜய்க்கு சாதகமாக வந்து இதுல தீர்ப்பு வரும். இதுல முக்கியமாக செயல்படுவது வந்து பாஜக. பாஜகவுடைய கைப்பிடியில் கைக்குள்ள வந்து விஜய் மாட்டிக்கிட்டாரு, இதுக்கு மேல வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் விஜய்க்கு கிடையாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு சார்.
இப்போ விஜய்க்கு எதிராக இதுக்கு பாஜக தான் பின்னாடி இருந்து செயல்படுதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப நீங்க விஜய்க்கு எதிராக திமுக கூட சேர்ந்து நீங்க இந்த சதியை செய்யறீங்களா? அப்ப கரூர் சம்பவத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்குதா? கரூர் சம்பவத்துக்கும் திருமாவளவனுக்கும் சம்பந்தம் இருக்குதா? அப்புறம் அப்ப நீங்க பின்னாடி இருந்து இயக்குனீங்களா? இந்த சம்பவத்தை செய்ய சொல்லி திமுக பின்னாடி இருந்து திமுகவுக்கு பக்கபலமாக தவெகவுக்கு எதிராக இந்த இரண்டு கட்சிகளும் சதி செய்துன்னு சொன்னா ஒத்துப்பாங்களா இவங்க? இப்ப நீங்க திமுக கிட்ட சிக்கிட்டீங்க, ஏன் திமுக சப்போர்ட் பண்றீங்க தேவையில்லாம? இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த விஷயத்துல திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது, தமிழக அரசுக்கு சப்போர்ட் பண்ணுது, விஜய்க்கு பண்ணலன்னு சொன்னா அப்ப நீங்க அவங்க கையில சிக்கிக்கிட்டீங்களா? அப்ப திமுகவோட கையில நீங்க மாட்டிக்கிட்டீங்களா? மு க ஸ்டாலின் கையில நீங்க மாட்டிட்டீங்களா? மு க ஸ்டாலின் கைப்பாவையாக இன்னைக்கு திருமாவளவன் செயல்படுறாரா? இன்னைக்கு மு க ஸ்டாலின் திருமாவளவன் செயல்படுவாரு, ஆல்ரெடி ஒரு அடிமையா இருக்கிறாரு. இன்னைக்கு புதுசா இவர் போய் செயல்படுறாரு, அப்ப இவர் அடிமையாக்கி விட்டாரா? நாம் தமிழர் கட்சியோட நிறுவனர் திரு சீமான் அவர்கள் இப்ப அடிமையாயிட்டாரா? அப்ப உங்களுடைய குரல் யாரோட குரல்? நீங்க ஏன் கருணாநிதி குரலாக, ஸ்டாலின் குரலாக நீங்கள் விஜய்க்கு எதிராக இருக்கிறீங்க? நீங்க அவங்களுக்கு திமுகவுடைய செய்தி தொடர்பாளராக நீங்க ஏன் மாறுறீங்க?
இன்னைக்கு பாஜக இந்த வழக்கெல்லாம் எடுத்து இப்படி பேசுறதுக்கு காரணமே இன்னும் தேர்தல் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வந்துருச்சு, அதனாலதான் பேசுறாங்க. இன்னும் ஒரு வருஷம் தேர்தலுக்கு இருக்கிற மாதிரி இருந்தா கரூர் வழக்கு இவ்வளவு நாள் வந்து பேசப்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் குற்றம் சாட்டுறாரு சார்.
அதாவது அந்த கள்ளக்குறிச்சி வழக்குல இதை சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்ட ஒரே முதல் நபர் அண்ணாமலை அவர்கள்.
ஆமா,
அதே போல உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்ட ஒரே நபர் அண்ணாமலை அவர்கள். இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
இல்ல
வேற யாருனாச்சும் பேசுனாங்களா அதை பத்தி? இன்னைக்கு திருமாவளவன் வழக்குல கூட அண்ணாமலை திருமாவளவன் தப்பு சொல்லல. திருமாவளவன் என்ன சொன்னார்னா, நீங்க இறங்கி வந்து சமாதானப்படுத்திருக்கலாம் தான் சொன்னார். ஆனா இந்த திருமாவளவன் அறிவு கட்ட முண்டம் இது என்ன பேசுதுன்னா, இதுக்கும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புக்கும் சம்பந்தம் இருக்குது, அண்ணாமலை இதுல வந்து மூக்கு நுழைக்க வேண்டிய அவசியம் என்ன, அண்ணாமலை இன்னும் தன்னை தலைவராகவே நினைத்துக் கொண்டிருக்கிறார்னு நீ யார் சொல்றதுன்னு கேக்குற. திருமாவளவன் யார் சொல்வதற்கு? எங்கள் அண்ணாமலையை நாங்க தலைவராக வைத்துக் கொள்வோம், தெய்வமாக வைத்துக் கொள்வோம், எங்களோட கடவுளா கூட நினைச்சுப்போம். உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க சொன்னோமா திருமாவளவன் வந்து அண்ணாமலை அவர்கள் பேசுறது தப்புன்னு எந்த பாஜக தொண்டனாவது சொன்னானா? நாங்க சொல்லணும் அந்த விஷயத்த. எதுக்கு இவர் தேவையில்லாம மூக்கு நுழைக்கிறாரு, எதுக்கு தேவையில்லாம இவர் முன்னுரிமை எடுத்துக்கிறாரு, எதுக்கு தேவையில்லாம இவர் வந்து பேசுறாரு, நாங்க சொன்னோமா? நீ யார் சொல்றதுக்கு? பாஜக தொண்டர்களாகிய நாங்களே ஏத்துக்கொண்டோம். அவர் என்ன பேசினாலும் கரெக்டா இருக்கும், நாங்க ஏத்துக்கிட்டோம். அவர் தேவையில்லாம மூக்கு சொல்றதுக்கு திருமாவளவன் யாரு? உன் கட்சியில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, நீ அடிமையா இருக்கிற ரெண்டு சீட்டுக்கு நீ வந்துட்டு பிளாஸ்டிக் சேருக்கு அடிமையா இருக்கிற. உன் கட்சியில இருக்கிற வேலையை பாரு, உன் தொடர்களா இருக்கிற வேலையை பாரு. அவன் வந்து ரோட்ல போற வர பப்ளிக் எல்லாம் போட்டு அடிக்கிறான், அவன் அடக்க துப்பு இல்ல. நீ அண்ணாமலை பத்தி பேச உன்ன தகுதி இருக்கு? அண்ணாமலை வந்து உன்னை வந்து அடிக்க சொன்னாரா? அண்ணாமலை என்பவர் உன்னை அடி என்று சொல்லிவிட்டால் நடமாட முடியாது திருமாவளவன் தமிழகத்துல. ஒண்ணு தெரிஞ்சுங்க, சும்மா சும்மா நீங்க அண்ணாமலை சீண்டிட்டு இருந்தாக்கா திருமாவளவன் எச்சரிக்கையா சொல்றோம், நீ ஒண்ணு பெரிய பருப்பு கிடையாது, நீ ஒண்ணு பெரிய ஆள் கிடையாது, அண்ணாமலையோட நீ பெரிய ஆள் கிடையாது.
அவர் கட்சியினுடைய தலைவர் சார்.
அண்ணாமலைக்கு இருக்க ஏங்க இவரும் தலைவர் தாங்க. அப்புறம் சும்மா சும்மா இவரை போய் நோட்டீஸ் என்ன அர்த்தம்? இவர் எதுனால இவங்க வீட்டுல கக்கூஸ் அடைச்சிட்டா கூட அண்ணாமலை பொறுப்பு, பிஜேபி பொறுப்பு, ஆர் எஸ் எஸ் பொறுப்பா? நான் கேக்குறேன், இவங்க வீட்டுல எது நடந்தாலும் ஆர் எஸ் எஸ் பொறுப்பா, பிஜேபி பொறுப்பா? திமுகவை கேட்க வக்கு கிடையாது உனக்கு, திமுகவை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண வக்கு கிடையாது உனக்கு, மு க ஸ்டாலினை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண போராட்டம் பண்ண வக்கு கிடையாது. நீ பிஜேபியை பார்த்து பேசுறீங்க. இன்னைக்கு எல்லாத்துக்கும் பிஜேபி தாங்க முக்கியத்துவம் கொடுக்குது. இன்னைக்கு விஜய் விஷயமாக இருக்கட்டும், அது வந்து விஜய் மேல தப்பு கிடையாது, முழுக்க முழுக்க அரசாங்கத்தின் மீது தப்பு இருக்குன்னு சொன்னதன் விளைவு தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அதே நிலைப்பாடை எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா உண்மை என்னன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சுல. அப்ப அண்ணாமலை அந்த நிலைப்பாடு தானே சொன்னார், தமிழக அரசு மேல தமிழக காவல்துறை மேல தப்பு இருக்குன்னு. தமிழக காவல்துறை கட்டி போட்டப்பட்டிருந்தது அன்னைக்கு. நீங்க தமிழக காவல்துறை ஃப்ரீயா விட்டுருந்தாங்க இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. நீங்க எல்லா இடத்துலயுமே நீங்க வந்து கள்ளக்குறிச்சி சம்பவமா இருக்கட்டும், மரக்காணம் சம்பவமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே நீங்க காவல்துறை கையை கட்டி போடுறீங்க. நீ திருமாவளவன் ஏன் கைது பண்ணல? நீங்க
இன்னைக்கு அவரை எதிர்த்து தானே இன்னைக்கு வழக்கறிஞர்கள் இப்போ உயர்நீதிமன்றத்துல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
போராட்டம் நடத்துனாங்கல்ல, ஏன் கைது பண்ணலப்போ?
ம்
தமிழக அரசு கைது பண்ணல? கைது பண்ண அவனை அவனை பெரிய அப்பாட்டக்கரா? அப்ப அவர் இல்லைன்னா நீங்க ஆட்சி அமைக்க முடியாதா? பிரதமராகக்கூடிய தகுதி உனக்கு, எம்எல்ஏ ஆக நீ எம்பியா இருக்கிறதே வேஸ்ட், உனக்கு தகுதி இல்லாதவன்.
சரி, இந்த சம்பவம் நடந்து நான்கு நாட்களுக்கு மேலாகிவிட்டது. எந்த வழக்கறிஞர்களுமே அந்த ராஜீவ்காந்தி அடிப்பட்டவருக்கு வந்து சப்போர்ட்டிவாக யாரும் பேசல. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு கண்டனம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் உயர்நீதிமன்றத்துமே வந்து சூழ்ந்த மாதிரியான ஒரு போராட்டம் இப்ப நடந்துட்டு இருக்கு.
அதுதாங்க காரணம்.
என்ன காரணம்?
இதுதான் அப்ப திருமாவளவன் பொய்ய சொல்றாரு. இது ஏன் சுப்ரீம் கோர்ட் எடுத்துட்டு வரானாக்கா, நீங்க உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்முறையில் ஈடுபடுறாங்க பொதுமக்கள் மீது. உங்களுக்கு தெரியும், கள்ள சாராய சம்பவமாக இருக்கட்டும், நீங்க வந்து அவங்க லாட்டரி சீட்டு சம்பவமாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கள்ள நோட்டு சம்பவமாக இருக்கட்டும், பிரியாணி கடை அடைக்கிறதாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இன்னைக்கு வன்முறையை கட்டவிழ்த்துக்கூடிய ஒரு இயக்கமாக இன்னைக்கு மாறிடுச்சு. வாயை திறந்து அசிங்க அசிங்கமா பொம்பளைங்க ஆம்பளைங்கன்னு தெரியாம அசிங்க அசிங்கமா பேசக்கூடிய அருவருக்கத்தக்க ஜந்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நீ திருமாவளவன் கட்சி மாறிடுச்சு. தான் தொண்டர்களை நீங்க அடக்கி வைக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா மக்கள் கண்டிப்பா அடக்கி வைப்பாங்க. இதான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அதாவது ராஜீவ் காந்தி என்பவர் இவங்க சொல்றாங்க, முன்னாடி எப்படி கேமரா வந்துச்சு, பின்னாடி இன்னைக்கு சுத்தி கேமரா இருக்குங்க. இன்னைக்கு மூன்றாவது கண் ஒரு கேமரா இருக்கு, சிசிடிவி கேமரா இருக்கிறதுனால தான் நீங்க பண்ற அட்டுழியெல்லாம் வெளியே தெரியுது. முதல்ல அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு நீ பிரியாணி ஆண்டா திருநாளும் சரி, பிரியாணி கடைக்காரன் அடிச்சாலும் சரி, ஹோட்டல்காரன் அடிச்சாலும் சரி, தள்ளுவண்டிக்காரன் அடிச்சாலும் சரி, இன்னைக்கு போறவரன் அடிச்சாலும் சரி, இன்னைக்கு காமிச்சு கொடுக்கறதுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே மூன்றாவது கண் சிசிடிவி இருக்கு. நீ என்ன தப்பு பண்ணாலும் தெரிஞ்சிடும். அப்ப நீ முன்னாடி எப்படி கேமரா வச்சு, முன்னாடி எப்படி பாலிமர் போட்டா, ஒரு நிமிஷத்துல ட்விட்டர் போட்டாரு. இதை போய் ஸ்டாலின் கேளு. கரூர்ல நடந்த உடனே ஒரு மணி நேரத்துல எப்படி அவர் போனாரு? ஒரே நேரத்துல எப்படி நாற்பது பேருக்கு நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? ஒரே நேரத்துல எப்படி இருநூத்தி இருபது டாக்டர் வந்தாங்க? எப்படி ஒரு மணி நேரத்துல செந்தில் பாலாஜி அங்க போயிட்டாரு? எப்படி ஒன்றரை மணி நேரத்துல உங்களுக்கு இவர் அன்பில் பொய்யாமொழி போனாரு? இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்க முதலமைச்சர் எப்படி போனாரு? இல்ல அப்ப அங்க போய் கேளு. எப்படி உடனே உடனே நீங்க பண்ணீங்க? உடனே ஒரு நபர் கமிஷன், உடனே பத்து லட்சம் ரூபாய் பணம் எப்படி கொடுத்தீங்க? அங்க போய் கேளு. அங்க கேட்காம இங்க வந்து கேட்டா என்ன அர்த்தம்ப்பா? அங்க போய் கேளு தம்பி.
நீ போறனா போற இடத்துல போய் நீ கரெக்டா போறியா? நீ ஒரு ஒரு மாநாடு நடத்துற, நாலு மணிக்கு மாநாடு, நாலு மணிக்கு மாநாடு தெரிவியா? உன் இன்விடேஷனை காட்டுமா? மது ஒழிப்பு மாநாடு எத்தனை மணிக்கு நீ போட்டிருந்த? நீ எத்தனை மணிக்கு நீ மேடைக்கு வந்த? நான் காட்டட்டுமா?
ஆமா,
திருமாவளவன் நடத்துற ஒரு ஒரு மீட்டிங் உடைய இன்விடேஷன் நான் காட்டட்டுமா? அதுல போட்டிருக்க டைம் நாலு மணி மூணு மணி போட்டிருக்கோம். நீ எத்தனை மணிக்கு மேடைக்கு போவ? நீ குறிப்பிட்ட டைம் போடுவியா? நீ எந்த அரசியல்வாதி சங் பரிவார அமைப்புகளை தவிர, ஆர் எஸ் எஸ் பிஜேபியை தவிர எந்த ஒரு கட்சியுமே குறித்த நேரத்துல ஒரு மீட்டிங் சொன்னா அந்த குறித்த நேரத்துல தலைவர் வரமாட்டார். கூட்டம் வந்துருச்சான்னு ஃபோன் பண்ணி கேட்டு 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 கூட்டம் வந்த பிறகு தான் போய் மேடையில் நிற்பான். ஆனா பிஜேபிக்கார பத்து பேர் இருந்தா கூட சிரிப்பாங்க, மேடையில் நிற்பான். அது அவங்க வளர்ப்பு, இது உன்னுடைய வளர்ப்பு, இதான் வித்தியாசம்.
இன்னைக்கு டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு ஃபைல்ஸ் வந்து வெளியிட்டிருந்தார் இல்லையா? அதுல அதனுடைய விளைவு ஆஹ் தவளை தன் வாயாலை கெடும் அப்படிங்கிற மாதிரி டிஆர் பாலு அவர்கள் அவர் வந்து ஒரு கேஸை போட்டு அதுக்கப்புறம் வந்து நானே விசாரிக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து உள்ள வந்தாரு. ஆனா இன்னைக்கு அதனுடைய குறுக்கு விசாரணை,
உன் மொத்த குடும்பத்தையும் இழிவு பண்ணிட்டாரு. மொத்த குடும்பத்து மேலேயுமே இன்னைக்கு ஊழல் வழக்கு இருக்கு, மொத்த குடும்பத்து மேலுமே கம்பெனி இருக்கு, மொத்த குடும்பத்து மேலுமே நிர்வாகம் இருக்கு. யாரு? அவன் மருமகள்ல இருந்து மருமகன்ல இருந்து மருமகள்ல இருந்து பேரன் பேத்தி வரைக்கும் அனைவரும் கிட்டையுமே இன்னைக்கு சொத்து மதிப்பு இருக்கு. அனைவரும் மேலேயுமே இன்னைக்கு வந்து நிறுவனங்கள் இருக்கு. அனைவர் மேலுமே இன்னைக்கு பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்கு. அனைவர் மேலுமே ஷேர் இருக்கு. அனைவர் மேலுமே கப்பல் இருக்கு. அனைவர் மேலுமே இன்னைக்கு விமானம் இருக்கு. மொத்தமா உலகம் முழுக்க நீ உங்களுடைய நிறுவனங்கள் இல்லாத நாடே கிடையாது இன்னைக்கு. அந்த அளவுக்கு கலைஞர் குடும்பத்தை விட பணக்கார குடும்பமாக டிஆர் பாலு குடும்பம் இருக்கு. அதனாலதான் அவரு டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டாரு. உனக்கு தான் பயம் இல்லையா? போய் குறுக்கு விசாரணை பண்ணும்போது எதிர்க்கு நில்லு, கேஸ் அவரா போட்டா நீ தானே போட்ட, மான நஷ்ட வழக்கு போட்டது யாரு? அப்ப மானம் இல்லாம கோர்ட்டுக்கு போகணுமா வேணாமா? மான நஷ்ட வழக்குன்னு ஒண்ணு போட்டுட்டு மானமே இல்லாம கோர்ட்டுக்கு போகாம போ ஓடி போய் ஒளிஞ்சு நிக்கிறிய, வெக்கமா இல்லை உனக்கு? நீ என்ன பண்ணிருக்கணும்? ரெண்டு நாளைக்கே முன்னாடி சொல்லிட்டார், நான் வந்து குறுக்கு விசாரணை பண்ணுவேன்னு. நீ யோகிய சிகாமணி தானே, நீ நல்லவன் தானே, நீ திருடி சம்பாதிக்கல, நீ ஊழல் ஊழல்வாதி கிடையாதுல்ல, உன் குடும்பமே நல்ல யோக்கியமான குடும்பம் தானே, போ போய் கோர்ட்ல நின்று அவர் குறுக்கு விசாரணை நடத்தும் போது நீ யோக்கிய நிரூபி, நீ நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் மான நஷ்ட வழக்கு நீ என்ன போட்டியோ அதை நீ சாதிச்சு காட்டு. அப்ப வேண்டும் என்றே போனாதான் மாட்டிப்பேன்னு தெரியும். அவர் கேட்கிற கேள்விக்கு மாட்டி வேற பத்திரிகையால அவர் கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல. இன்னும் கோர்ட்ல உட்காந்து கேட்டாருன்னா உன்னால பதில் சொல்ல முடியுமா? டிஆர் பால்லாம் அவள் தான் மாட்டின்னு தொங்க வேண்டியதான்.
இன்னும் டிஎம்கே ஃபைல்ஸ்ல வந்து நிறைய பேருடைய லிஸ்ட் இருக்கு, அதுல அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, இப்ப இவர் வந்து வாலண்டியா வந்து மாட்டிக்கிச்சு, வாயை கொடுத்து ஏதோ பொண்ணாக்கிப்பாங்களா அந்த மாதிரி கதை.
இல்ல, நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் யாராவது ஒருத்தங்க கேள்வி கேட்பாங்க, கேள்வி கேட்டாங்கன்னா அந்த இடத்துல நான் குறுக்கு விசாரணை செய்யணும் அப்படின்னு, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தவிப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்த மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
இனிமே எவனா போடுவானா மான நஷ்ட வழக்கு?
போடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் எப்படி சொல்றாரா?
ஏங்க போடக்கூடாதுன்னா அவர் நீ போட்டா நான் கேட்பேன், நீ பண்ண தப்ப நான் தட்டி கேட்பேன், நீ இதெல்லாம் பண்ணிருக்க வந்து உன்னை கோர்ட்டில் நிக்க வைப்பேன், பதில் சொல்லு.
ம் ம்
மான நஷ்ட வழக்கு போடுற பயம்லாம் கிடையாதுங்க.
என்ன பயமுறுத்துறீங்களா என்ன? ஆஹ்
மான நஷ்ட வழக்கு போடுறவன் எதுக்கு போடுவான் சொல்லுங்க? நீங்க தவறு இல்லைல்ல, அப்ப போடு, எல்லாரும் போடு.
தமிழ தவறு இல்லை. ம்
உன் கிட்டத்தட்ட இருபது அமைச்சர் மேல ஊழல் புகார் சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் உள்பட உதயநிதி. ஏன் அவங்கெல்லாம் போடாம நீ மட்டும் போட்ட?
டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறாங்க இவரை. யாரு? திமுக காரங்களாம். நீ போட்டு பாரு, அங்க என்ன நடக்குது, அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம், அது மாட்டிக்குதா இல்லையா, அவன் வந்து கோர்ட்டுக்கு வரலனாக்கா அவன் நமக்கு அடிமை, கோர்ட்டுக்கு நாம போவோம் தான் நாம அவனுக்கு அடிமையாயிருவோம்.
ம்.
அதனால டிஆர் பாலு வச்சு டெஸ்ட் பண்ணி பாத்துக்கிறாங்க. இன்னைக்கு மாட்டிக்கிச்சு திமுகவே, இன்னைக்கு அண்ணாமலையின் அடிமையாக மாறிடுச்சு. இன்னைக்கு யார் கேஸ் போடுவ? நீ போறோம் பார்க்கலாம், நீ மான நஷ்ட வழக்கு நீ வந்து அண்ணாமலை மேல போட்டு பார்க்கலாம், கூப்பிடுவார் கோர்ட்டுக்கு, வா நான் கேட்கற கேள்வி பதில் சொல்லு சொல்லிடுவேன். நீ
இப்ப நவம்பர் பதினான்கு வந்து திரும்ப குறுக்கு விசாரணை செய்வதாக சொல்லியிருக்காரு. அப்போ திரும்ப எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
ம்.
கண்டிப்பா அன்னைக்கு காலகட்டத்தில் யார் யாருக்கு என்ன வேலை இருக்குன்னு தெரியாது.
அப்படி வர முடியல, அப்- அப்பவும் அவர் வரல அப்படின்னா?
அதுதான் நாங்க சொல்லிட்டு அவர் வரமாட்டாருங்க.
ம்.
அவர் வர இந்த இந்த இழுத்தடிப்பார் இவரு. இன்னொரு இவங்க இப்போ இவங்க என்ன தெரியுமா என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாங்க உட்காந்துருவோம், உட்காந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் இழுத்தடிப்போம், வாய்தா வாய்தாவா கொடுப்போம். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எப்படியோ இவங்க இவங்க தான் ஆட்சியில உட்காருவாங்கன்ற ஒரு மன பிரமையில இருக்காங்க. அதான் நடக்கவே நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த திருமாவளவன் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி திமுகவோட கட்சி இருக்கு பார்த்தீங்களா, நீங்களாம் நீங்கெல்லாம் இருக்க வேண்டிய ஜெயில். இன்னைக்கு எவ்வளவு ஆட்டம் போறீங்களோ போடுங்க, உங்க ஆட்டம்லாம் இன்னும் ஆறு மாசம் தான்.
திருமாவளவனுக்குமா?
எல்லாருக்குமே எல்லாருக்குமே உங்க ஆட்டம்லாம் ஆறு மாசம் தான். மக்களுக்கு எதிராக, மக்களுக்கு விரோதமாக, மக்களுக்கு தீயதை செய்யக்கூடிய, மக்களை பழிவாங்கக்கூடிய செயல் எந்த கட்சி செஞ்சாலுமே அந்த கட்சி இன்னும் ஆறு மாசத்துல தமிழகத்துல இருக்காது.